அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் 72, அவை அறிதல். குறள் எண் 716. ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே வியன் புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு. ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே வியன் புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு. விரிவான நூற்பொருளை நன்கு உணர்ந்தவர் சபையில் வல்லவன் சொல் இழுக்குப்படுதல் ஒழுக்க நெறியாளன் நிலை தளர்ந்து வீழ்வது போலாகும். விரிவான நூற்பொருளை நன்கு உணர்ந்தவர் சபையில் வல்லவன் சொல் இழுக்குப்படுதல் ஒழுக்க நெறியாளன் நிலை தளர்ந்து வீழ்வது போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.